அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து தினமும் ஐம்பது கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கேட்கப்பட்ட ஒரு தேர்வுகளிலிருந்து ஒரு ஐம்பது கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். முதல்ல கொடுத்தது பார்த்தீங்கன்னா கீழ்கண்ட பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளி கொடுத்துருக்காங்க. வாயினால் பேசப்பட்டு பிறரால் கேட்டு உணரப்படுவது பேச்சு மொழியாகும். இவ்வாறு பேசுவதும் கேட்பதும் மொழியின் முதல் நிலை. மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது பேச்சு மொழியே என்பர். பேச்சு மொழி உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும். அது கருத்தை வெளிப்படுத்துவதை மட்டுமே நோக்கமாக கொண்டது. பேசப்படும் சொற்கள் மட்டுமின்றி பேசுபவரின் உடல் மொழி, ஒலிப்பதில் ஏற்ற இறக்கம் ஆகியனவும் பேச்சு மொழியின் சிறப்பு கூறுகள் அப்படின்னு பேச்சு மொழி பற்றியே கொடுத்துருக்காங்க. மொழியின் முதல் நிலை என்ன? மொழியோட முதல் நிலை எதுன்னு பார்த்தீங்கன்னா பேசுவதும் கேட்பதும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மொழியின் முதல் நிலையாகும். மொழியின் உயிர்நாடி எது? மொழியின் உயிர்நாடியாக விளங்குவது பேச்சு மொழியாகும். பேச்சு மொழி எதை எளிதாக வெளிப்படுத்தும்? அதாவது உணர்வுகளை எளிதாக வெளிப்படுத்தும் பேச்சு மொழி. பேச்சு மொழியின் நோக்கம் என்ன? பேச்சு மொழியோட நோக்கம் கருத்து வெளிப்பாடு என்பது பேச்சு மொழியின் முக்கிய நோக்கம். பேச்சு மொழியின் சிறப்பு கூறுகளுள் ஒன்று எது? இதில் இது வந்து உடல் மொழியாக உள்ளது பேச்சு மொழி. அடுத்த ஒன்று ஒருமை பன்மை பிழை நீக்கி எழுதுக. காடுகளிலெல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா காடுகளில் எல்லாம் களையாகிய கரும்புகள் உள்ளன என்பது சரி. உளது, உள்ளனர் இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. ஒருமையை குறிக்கும் தொடர் என்ன தொடர்? ஒருமை, நான் வந்தோம், நாம் வந்தேன், நாம் வருகிறோம். இதில் நான் வந்தேன் என்பது ஒருமையை குறிக்கும் தொடர். அக்ரிணை பலவின் பால் விகுதிகள் யாவை? அக்ரிணையில் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆ, வை, கல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிணை பலவின் பால் விகுதிகளாகும். பொருந்தாத இணை எந்த இணை? நிறை, மேன்மை, மதம், கொள்கை, பொறை, பொறுமை, மையல், விருப்பம்னு வரும். நட்பு என்பது பொருந்தாத ஒன்று. கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னம் ஆகுமா? இப்பழமொழி உணர்த்தும் பொருளை தேர்க. கங்கையில் மூழ்கினாலும் காக்கை அன்னம் ஆகாது, அதாவது பாவச் செயலுக்கு பரிகாரம் இல்லை என்பது சரி. பொருத்தும் வரிசையை தேர்ந்தெடு. கொண்டல், இது நம்ம பார்த்துருக்கோம். கொண்டல்னா கிழக்கு, கோடை மேற்கு, வாடை வடக்கு, தென்றல் தெற்கு. ஆப்ஷன் பி வந்து இதற்கு சரியான விடை. சரியான எண்ணடையை தேர்வு செய்க. ஒன்று கூட்டல் தலைவன்.
இதற்கு என்ன வரும்? ஒரு தலைவன். ஓர் தலைவன்ங்கிறது வராது. இதில் ஒரு தலைவன் என்பது சரி. சரியான எண்ணடையை ஓர் குலம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குலம், ஓருங்கிறது நம்ம பார்த்துருக்கோம், உயிர் எழுத்துக்கு தான் வரும். ஒரு குலம் என்பது சரியான ஒன்று. காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற சரியான தொடரை கண்டறிக. என் மனம் இகழ்ந்தால் இறந்து விடாது, இகழ்ந்தால் இறந்து விடாது என் மனம். இதில் சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது என்பது சரியான ஒன்று. வாக்கிய அமைப்பு. உன் திருக்குறள் நூலைத்தா எவ்வகை வாக்கியம்? உன் திருக்குறள் நூலைத்தா அப்படின்னு இது வந்து கட்டளை வாக்கியமாகும். சரியான தொடரை கண்டறிக. அழைத்து வாருங்கள் எனக்காக காத்திருக்கிறவரை கலையரங்கத்தில். இதில் அப்படி பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் கலையரங்கத்தில் எனக்காக காத்திருக்கிறவரை அழைத்து வாருங்கள் என்பது சரியான தொடர். வாழை சரியான கூட்டு பெயர் என்ன வரும்? இதில் நம்ம என்னன்னு சொல்லுவோம்? வாழை தோட்டம் என்பது சரியான ஒன்று. குளித்தல் என்பது எதை குறிக்கும்? இதில் உடலை குளிர வைத்தல் தான் குளித்தல் என அழைக்கப்படுகிறது. வாய்மை எனப்படுவது என்ன? வாய்மை எனப்படுவது பார்த்தீங்கன்னா தீமை தராத சொற்களை பேசுதல் தான் வாய்மை என அழைக்கப்படுகிறது. லேண்ட் பிரீஸ் தமிழ் சொல் கண்டறிக. இதற்கு நிலக்காற்று என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. இதில் எம்பளம், அறிவாளர், தீசிஸுங்கிறது ஆய்வேடு சரி. டாக்குமெண்ட் நிலப்பகுதி, கன்சுலேட் வணிகக்குழு இதெல்லாம் தவறு. தீசிஸ் ஆய்வேடு என்பது சரியான விடை. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை பெற்றிருக்கும் இணை அக்ரிமெண்ட் ஒப்பந்தம், அப்ஜெக்டிவ் இது வந்து நம்பிக்கை வராது, கான்ஸ்டியூஷன் யூனிவர்சிட்டி கல்லூரி இதெல்லாம் தவறு. அக்ரிமெண்ட் ஒப்பந்தம் என்பது சரியான ஒன்று. கூற்று சரியா தவறா? ஆதிச்சநல்லூரில் அகழாய்வு அகழ்வாய்வு நிகழ்த்தப்பட்டது. இறந்தவர்களின் உடல்களை புதைக்க பழந்தமிழர்கள் பயன்படுத்திய முதுமக்கள் தாழிகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவ்வூர் மதுரை மாவட்டத்தில் உள்ளது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆதிச்சநல்லூர் கூற்று ஒன்று இரண்டு சரி, மூன்று மட்டும் தவறான ஒன்று. கூற்று காரணம் சரியா தவறா? இடைச்சொற்கள் பெயரையும் வினையையும் சார்ந்து இயங்கா, காரணம் தனித்து இயங்கும் இயல்பை உடையன அல்ல. இதில் வந்து பார்த்திங்கன்னா கூற்று வந்து தவறு, காரணம் வந்து சரியான ஒன்று. இடைச்சொற்கள் பெயரையும் வினையையும் சார்ந்து இயங்கா என்பது தவறு, தனித்து இயங்கும் இயல்பை உடையன என்பது சரி.
கூற்று ஒலிக்கும் முயற்சி பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. காரணம் ஒற்றுமையுள்ள எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் எனப்படும். இதில் கூற்று சரி மற்றும் காரணமும் சரியான ஒன்றாகும். குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணையை கண்டறிக. ஒன்று ஓதல், உரிமை ஊக்கம், அகழ் ஆவல். இதில் மக்கள் அறிவியல் என்பது தவறான இணை. குறில்நெடில் மாற்றமறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. படலை பாடலை. படலை என்பது மாலையை குறிக்கும், பாடலை என்பது மிடற்று பாடல் என்பதை குறிக்கும். ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஆறு, ஆறுன்னா இதில் நதி என்பதை குறிக்கும், எண் என்பதையும் குறிக்கும். மாலை இருபொருள் தருக. மாலைக்கு அப்படி ஆப்ஷனில் பாருங்க, விடியற் காலை, காலை மடக்குதல், பார் உலகம், மலர் பூ. இதில் மலர் மாலை அந்திப்பொழுது என என்பது சரி. மது இருபொருள் தருக. இதில் பார்த்தீங்கன்னா மது என்பது தேனை குறிக்கும், கல் என்பதை குறிக்கும். ஆப்ஷன் சி வந்து சரியான ஒன்று. சரியான சொல்லை தேர்ந்தெடு. வந்து கொண்டு இருக்கிறார்கள். இதில் அவைகள், நாம் வந்து கொண்டு இருக்கிறார்கள், அது வந்து கொண்டு இருக்கிறார்கள், இதெல்லாம் தவறு. அவர்கள் வந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பது சரி. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. இதில் பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் வாழ்வியல் அறிவையில் கொடுக்கின்றன, வாழ்வியல் அறிவை கொடுக்கின்றன. தமிழ் வாழ்வியல் அறிவை கொண்டுள்ளது, நாம் வாழ்வியல் அறிவை, இதெல்லாம் வந்து தவறான ஒன்று. கீழ்கண்டவற்றுள் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. காயிதே மில்லத்தவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர், ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர் என்பது சரி. இதெல்லாம் ரிப்பீட்டடான கேள்விதான். தீயினால் சுட்ட புண் ஆறிவிடும், ஆனால் கடுஞ்சொல்லால் ஏற்படும் காயம் ஆறாது. ஆனால் என்பது சரியான இணைப்புச் சொல். சரியான இணைப்புச் சொல்லால் நிரப்புக. தமிழ் மொழிதான் மிக பழமையான மொழி. எனவே தமிழ் மொழியை நாட்டின் ஆட்சி மொழியாக அறிவிக்க வேண்டாம் வேண்டும் என்றார் காயிதே மில்லத். எனவே என்பது சரியான இணைப்புச் சொல். சரியான வினாச்சொல் அமைந்த வாக்கியங்களை கண்டறிக. இதில் தமிழ்ப்பாவை எப் பள்ளிக்கு எப்படி சென்றால், தமிழ்ப்பாவை பள்ளிக்கு எதற்கு சென்றால். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ்ப்பாவை பள்ளிக்கு ஏன் சென்றால், பள்ளிக்கு எப்பொழுது சென்றால். இதில் இந்த நான்குமே வந்து பார்த்திங்கன்னா சரியான வினாச்சொல்லாகும். வினாச்சொல்லை சரியாக பொருத்துக. இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்கள். நூலகம் என்ன சொல்லுவோம், எங்குள்ளது? பாண்டவர்கள் பாண்டவர்கள் இதில் எத்தனை பேர்? பள்ளிக்கு சென்றது யார்? செடிகள் வாடுவது ஏன்? ஆப்ஷன் டி வந்து இதற்கு சரியான விடையாகும். பின்வரும் வினா தொடர்களில் ஏவல் வினா தொடரை கண்டறிக. ஆகுபெயர் என்றால் என்ன? இந்நூற்பாவிற்கு பொருள் யாது? தமிழ் புத்தகம் உன்னிடம்தானே இருக்கிறது. இதில் நீ வரிசையில் நிற்க மாட்டையா அப்படின்னு ஏவலாக தான் சொல்லுவோம். அதுதான் சரியான ஒன்று. பொருத்தமான வினையடி சொல். புத்தகம் மேசையில் இருக்கிறது. இதில் வினையடி என்ன வரும்? இரு என்பது வினையடியாகும். அதை செய்தது பாருங்க, நான் என்ன வரும் அப்படி ஆப்ஷனில் பாருங்க. அதை செய்தது நான் அல்லேன் என்பதுதான் சரியான ஒன்று. அதை நான் செய்யவில்லை, நான் அல்லேன் என்பது சரியான ஒன்று. தேன் வான் இவ்விரு சொற்களும் பொரிந்து வரும் சொல் என்ன? தேன் துளி வான் துளி, இதுதான் வந்து சரியான சொல்லாகும். சரியான இணையை கண்டறிக. தண்ணீர் அருந்தினான், பால் பருகினான், தண்ணீர் குடித்தான் என்பதுதான் இதற்கு சரியான இணையாகும். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். கீழ்கண்டவற்றில் எது சரியானது? பேச்சு மொழியை இலக்கிய வழக்கு என்றும் எழுத்து மொழியை உலக வழக்கும் என்றும் கூறுவர். இது அப்படியே ஆப்ஷன்ல பார்த்தீங்கன்னா பேச்சு மொழியை உலக வழக்கு என்றும் எழுத்து மொழியை இலக்கிய வழக்கும் என்றும் கூறுவர். ஆப்ஷன் ஏ தான் இதற்கு சரியான விடை. எழுத்து வழக்கில் அமைந்துள்ள வாக்கியங்களை கண்டறிக. இதில் பாருங்க, பசிக்குது அண்ணா என்கிறான் தம்பி, இது பேச்சு வழக்கு. அம்மா ஏன் நமக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்புறதில்லை என்றான் தம்பி, இது பேச்சு வழக்கு தான் வரும். மதிய உணவு திட்டத்தை விரிவுபடுத்தப் போகிறேன் என்றார் முதல்வர். தமிழ்நாட்டு குழந்தைகள் பசியறியாமல் படிக்க வேண்டும் என்றார் தலைவர். இதில் மூன்று நான்கு தான் எழுத்து வழக்கு அமைந்துள்ள வாக்கியம் இடம்பெற்றுள்ளது. என் தமிழ்னா, என் தமிழ்னா இதை நம்ம எப்படி பிரிப்போம்? எம் கூட்டல் தமிழ் கூட்டல்னா. இதுவும் ஒரு ரிப்பீட்டடான கேள்வியாக வந்துட்டுருக்கு. நிறுத்தற்குறிகள் எது சரியானது? இதில் வளர்பிறையும் தேய்பிறையும் என தலைப்பில் பேசுக. இதுதான் ஆப்ஷன் ஏ தான் வந்து இதற்கு சரியான ஒன்று. மலையை போற்றுவோம், ஆகா தூண்டிலில் மாட்டியது நீதானா, என்ன உயரமான மலை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தவறு. வள ஒற்றை மேற்கோள் குறிக்குள்ள வளர்பிறையும் தேய்பிறையும் எனும் தலைப்பில் பேசுக என்பது சரியான ஒன்று. கீழ்கண்டவற்றில் எங்கு முற்றுப்புள்ளி பயன்படுத்துவதில்லை? முற்றுப்புள்ளி எங்கே பயன்படுத்துவதில்லைன்னு பாருங்க. ஆப்ஷனில் மேற்கோள் குறிகளுக்கு அடுத்து முற்றுப்புள்ளி பயன்படுத்துவது இல்லை. புதுகை, இதற்கு பார்த்துருக்கோம் புதுக்கோட்டை என்பது சரியான மருவு ஆகும். ஊர் பெயர்களின் மருவு மயிலாப்பூர். மயிலாப்பூருக்கு என்ன சொல்லுவோம்? மயிலை என்பது சரியான மருவு. ஊர் பெயரின் மருவை கண்டுபிடிக்க தவறான ஊர் பெயர் திருச்சி திருச்சிராப்பள்ளி, நெல்லை திருநெல்வேலி, உதகமண்டலம் உதகை, கோவை கொடைக்கானல் என்பது தவறான மருவு ஆகும். ஃப்ரெண்ட்ஸ், இன்று ஒரு ஐம்பது கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். நம்ம அடுத்த வீடியோ பதிவில் இந்த கொஸ்டின்ஸில் ரிமைனிங் ஐம்பது கேள்விகள் என்னங்கிறதையும் பார்த்துடலாம். Thank you, thank you all.